வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். முத்ரா திட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தாமல் திமுக அரசு அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது. தமிழ்நாடு பாஜக அமைப்புச்சாரா தொழில் பிரிவு மாநில அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன் குற்றச்சாட்டு. நீலகிரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அமைப்புச்சாரா தொழில் பிரிவு சார்பில் மாவட்ட மண்டல நிர்வாகிகள் மற்றும் பயனாளிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் உதகையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பாஜக அமைப்பு சாரா தொழில் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஆர். மயில்சாமி தலைமை தாங்கினார். கூட்டத்தில் நீலகிரி மாவட்ட பாஜக தலைவர் தருமன், முன்னாள் மாவட்ட தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினருமான மோகன்ராஜ், தமிழ்நாடு பிரச்சார பிரிவு மாநில இணை அமைப்பாளர் திருமதி சபிதா போஜன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு பாஜக பிரிவுகளின் மாநில அமைப்பாளர் திரு டி கே ராகவன், மாநில இணை அமைப்பாளர் திரு நாச்சியப்பன் மற்றும் தமிழ்நாடு பாஜக அமைப்புசாரா தொழில் பிரிவு மாநில அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலன், மத்திய அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் அவற்றின் அடித்தளம் அடித்தளம் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய பணிகள் குறித்து விரிவாக உரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில அமைப்பாளர் திரு ராதாகிருஷ்ணன், பா பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு அமைப்பு சாரா தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். ஆணுக்கு நிகராக பெண்ணுக்கும் சம ஊதியம், பெண்கள் இரவு நேரங்களில் பாதுகாப்புடன் பணிபுரிய வழிவகுக்கும் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் நடைமுறையில் உள்ளதாக அவர் கூறினார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக குறிப்பிடத்தக்க திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் மத்திய அரசின் முத்ரா திட்டத்தின் கீழ் சாலையோர வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்ட பல்வேறு தொழிலாளர்களுக்கு வங்கி மூலமாக கடனுதவி வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் தமிழகத்தில் தற்போது ஆட்சி செய்து வரும் திமுக அரசு இந்த முத்ரா திட்டம் குறித்து அமைப்புச்சாரா தொழிலாளர்களிடையே போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தாமல் அவர்களுக்கு விரோதமாக செயல்பட்டு வருவதாகவும் ராதாகிருஷ்ணன் கடுமையாக குற்றம் சாட்டினார். இந்த கூட்டத்தில் பா பாஜக மாவட்ட துணைத் தலைவர்கள் திரு பரமேஸ்வரன், திரு அருண்குமார், மாவட்ட பொருளாளர் திரு வெங்கடேஷ், உதகை மண்டல தலைவர் திரு ரித்து கார்த்திக் உள்ளிட்ட மண்டல, மாவட்ட மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். அமைப்புச்சாரா தொழிலாளருக்கான மத்திய அரசின் நலத்திட்டங்களை விளக்குவது, அவற்றின் பயன்களை அதிகரிப்பது மற்றும் எதிர்காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய செயல் திட்டங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டம் பயனுள்ளதாகவும் உற்சாகமாகவும் நடைபெற்றதாகவும் கட்சி நிர்வாகிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நூறு சதவீத மக்கள் இந்த அஹ், அமைப்பு சாரா பிரிவு ஒர்க்கர்ஸாகவே இருக்கிறார்கள். ஆகவே நம்ம கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா மயில்சாமி கடந்த ரெண்டாயிரத்தி மிக லேட்டாக கொஞ்சம் தாமதமாக கிடைத்தால் அனைத்து அனைவரையும் நம்ம வந்து அதை அஹ், தொடர்பு கொள்ள முடியவில்லை. கிட்டத்தட்ட அந்த டேட்டா பேஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு மொபைல் நம்பர்லேருந்து.
இதுதான் அந்த டேட்டா. ரெண்டு லட்சம் இதாக.
மாநில பொறுப்பாளர்களும் மாவட்ட தலைவர் அவர்களும் அதே மாதிரி அமைப்பு சாரா பிரிவு நிர்வாகிகளும் இருப்பதால் இந்த எனது உரையை
மாநில நிர்வாகிகளுக்கு மரியாதை செய்யும் நிமித்தமாக அவர்களுக்கு நேரம் இல்லாத காரணத்தால் அனைவரையும் மரியாதை செலுத்தும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அமைப்பு சாரா பிரிவு அதிகமாக மக்கள் இந்த மாவட்டத்தில் இருப்பதால் அனைவரும் சிறப்பாக பணிபுரிந்து நமக்கு ஒரு சட்டமன்றத்திற்கு ஒரு எம்எல்ஏ உருவாக்கி கொண்டு
பயனாளிகள் பட்டியல் நமது பிரிவுகளின் மாநில அமைப்பாளர் மரியாதைக்குரிய கே டி ராகவன்ஜி அவர்களிடமும், அடுத்தபடியாக எங்கள் ஆற்றல் மிகு அடுத்தபடியாக
அவர் வைத்திருந்தார். ஆகவே நம்ம அமைப்பு சாரா பிரிவு என்பது வெறும் அந்த ஒரு பகுதிக்காக மாத்திரம் அல்ல, நம்ம அதில் பயனடைந்தவர்களையும் நம்ம வந்து கண்டுபிடிச்சு அவர்களை நமது
யோசிங்க, இந்த டி அடிக்ஷன்லேருந்து கொண்டு வரணும். ஏதாவது ஒரு அமைப்போடையோ ஏதோ ஒன்று நம்ம பண்ண முடியுமான்னு பார்க்கணும். ரொம்ப கீழ்நிலையில் தொழில் பண்ணுறவங்க, தொழிலாளர்களாக இருக்கிறவங்க தான் அதை டார்கெட் பண்ணுறாங்க. அந்த குடும்பங்கள் தான் இன்றைக்கி சீரழிது, சம்பாதிக்கிறாங்க, அதை அப்படியே கொண்டு போய் கொடுக்குறாங்க. எவ்வளோ வலிக்குது அந்த குழந்தைகள் படிப்பெல்லாம் எவ்வளோ பா பாதிக்குது. நான் ஒன்று எல்லா பிரிவினுடைய மாநில தலைவர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணேன். உதாரணத்துக்கு கல்வி பிரிவு, காலையில் அந்த மீட்டிங் போனதுனால சொல்கிறேன். நம்ம அமைப்புச்சாரா பிரிவில் நம்முடைய குழந்தைகள், அந்த குடும்ப நம்ம கட்சியில் இருக்கிற இந்த நிர்வாகிகளுடைய குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு அப்படின்னு சொன்னால் கல்வியாளர் அணியினுடைய மாநில தலைவர்கிட்ட நீங்கள் பேசணும். அது மூலமாக நம்முடைய ஸ்கூலுக்கு நம்ம குழந்தைகளை சேர்த்து விட்டுறணும். தொழிற்சா தொழிலாளர் பிரிவு இருக்குது, ஐ மீன் தொழிலதிபர்களுக்கு ஆக இண்டஸ்ட்ரீஸ் செல் இருக்குது. நம்முடைய இந்த பிரிவில் இருக்கிற நிர்வாகிகள், குழந்தைகள், பசங்க வேலைக்கு போகணும், வேலை கிடைக்கல. நான் அவங்ககிட்டலாம் சொல்லியிருக்கிறேன், நம்மக்கிட்ட பத்தாயிரம் எது தொழிலாளர்கள் இருக்கிற கம்பெனி வச்சுருக்கிறோம், நம்ம நிர்வாகியாக இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க பல தொழிலதிபர்கள் நம்ம கம்ப நம்ம கட்சியில் இருக்கிறாங்க. இவர்களுக்கு வேலைக்கு அங்கே அவங்கக்கிட்ட பேசுங்க, அந்த மாநில தலைவர்கிட்ட பேசுனீங்கன்னா அந்தந்த இண்டஸ்ட்ரியில் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முப்பது பிரிவுகளில அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவு, அமைப்பு சாரா தொழில் பிரிவு, இந்த பிரிவினுடைய மாவட்ட வாரியான நிர்வாகிகள் கூட்டம், மண்டல மாவட்ட நிர்வாகிகளுடைய கூட்டம் எல்லா மாவட்டங்களிலும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வருகிறது.
பத்து மாவட்டங்களை நிறைவு செய்துவிட்டு நீலகிரி மாவட்டத்தில மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய மயில்சாமிஜி அவர்கள் தலைமையிலேயும், நம்முடைய இணை அமைப்பாளர் மரியாதைக்குரிய அக்னி ராஜேஷ் அவர்கள், அதே மாதிரி அனைத்து பிரிவுகள், இந்த முப்பது பிரிவுகளுடைய அமைப்பாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கே டி ராகவன்ஜி அவர்கள், அனைத்து பிரிவுகளுடைய இணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நாச்சியப்பன்ஜி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தர்மன்ஜி அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் மோகன்ராஜி அவர்கள், இவர்கள் எல்லாருடைய வழிகாட்டுதலோடு இந்த கூட்டம் கலந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் மண்டலத்தினுடைய நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு மண்டல நிர்வாகிகள் இருக்கிறார்கள், மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம், அமைப்பு சாரா பிரிவு இந்தியா முழுவதும், பாரத நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய சக்தியிலே தொண்ணூறு சதவிகிதம் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். இவர்கள்தான் சமுதாயத்தினுடைய அடித்தளத்து மக்கள், ஏழை மக்கள். அன்றாடம் அவர்கள் உழைத்தால்தான் அவர்களுடைய குடும்பம் பிழைக்கும் என்கிற ஒரு சூழல். இந்த சூழ்நிலையில் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய மத்திய அரசாங்கம் இந்த ஏழை எளிய மக்களுக்காக ஒரு போர்ட்டலை உருவாக்கி ஈஷராம் என்று சொல்லக்கூடிய ஒரு காப்பீடு திட்டம், ஐந்து லட்சம் ரூபாய் ஒரு தொழிலாளி திடீர்னு அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் அவருக்கு எந்த விதமான பிரீமியமும் கட்டாமல் ஐந்து லட்சம் ரூபாய் வந்து உத்தரவாதம் தரக்கூடிய அந்த காப்பீடு திட்டத்தை அறிவித்து அறிவித்திருக்கிறது. அதோடு கூட சமீபமாக ஒரு ஒரு வார காலத்திற்கு முன்னாக முன்னதாக.